நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தி பாய்ஸ் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் மற்றும் அட்ராசிட்டியை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
நான் வந்து டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொன்னேங்க. அதுக்கு வந்துட்டு இந்த குஷிப்படுத்திருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஐட்டம் ஆர்டர் போட்டு வச்சிருக்காங்க. வேற லெவலுங்க. உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்ட் இந்த மாதிரி வாங்கி தரணும்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க, டேய் நீ நானும் டிப்ரெஷன்ல இருக்கேன்டா, நீ எனக்கு வாங்கி தாடா அப்படின்னு சொல்லுங்க.
ஏன் ஃப்ரெண்டா? யோ காண்டாக்காதீங்க, கெட்ட வார்த்தை பேச வச்சிடாத என்னைய. அவன் வந்து நான் டிப்ரெஷனா இருக்கும்போது எனக்கு வாங்கி கொடுப்பான் அவன்.
இவன் பிராந்தி வாங்கி கொடுப்பானா? 10 காசு ஊறுகா மட்டைக்கு வழி பண்ண மாட்டேங்கிறான் சார். நக்கி நக்கி யானையோட தந்தம் தேஞ்சு போச்சு.
அதாவது கேர்ள்ஸ் வந்து பழைய ஃப்ரெண்ட்ஸை பல வருடம் கழித்து சந்திச்சாங்கன்னா அவங்க எப்படி சந்திச்சுப்பாங்கன்னு பார்ப்போம். கட்டி தழுவிக்கிறாங்க இல்லவா ஃப்ரெண்ட்ஷிப். 18 வருஷம் கழிச்சு சந்திச்சிருக்காங்களா? நீங்கெல்லாம் என்னங்க பெண்கள், ஆண்களை ஆண்கள் சந்திக்கும் போது அந்த நிகழ்வு எப்படி இருக்கும் என்று தெரியுமா உங்களுக்கு?
யாரோ எவரோ மாதிரி மைண்டம் பண்ணு.
தப்பி தவறி கூட அவனை பாத்திரக்கூடாது, பார்த்தா சரக்கு வாங்கி கேட்பான். அது மட்டும் இல்லாம பார்த்த உடனே அவன் கல்யாணம் ஆன கதையிலிருந்து கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்குற கணக்கு வரைக்கும் நம்மள்ட்ட சொல்லுவான். அது கூட பரவாயில்லைங்க, அவன் யாரை கல்யாணம் பண்ணிருக்கான்னு தெரியுமா உங்களுக்கு?
கிழவிய கல்யாணம் பண்ணிருக்காரு. கிழவிய கல்யாணம் பண்ணிருக்காரு.
டேய் அடா பாவிகளா, கிளவிய கூட விட்டு வைக்க மாட்டீங்களேடா. நான் வந்து அப்பவே நினைச்சேங்க, அவன் ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து பொண்ணுங்கள்ட்ட ஃப்ளூட் பண்றதுல பெரிய ஆளுங்க அவன்.
இத்தனை நாளும் யாருக்குமே திறக்காத இந்த இதய கதவு உங்களை பார்த்துட்டு பட்டார்னு திறந்துருச்சுங்க.
பொம்பளை சோக்கு கூட பரவாயில்லடா, நாளைக்கு சாக போற கிளவிய இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் முடிச்சு சாகடிக்கலான்னு பார்த்த நீ ஒரு கிளவி சோக்குடா.
சில பேருக்கு பணத்து மேல ஆசை, சில பேருக்கு பதவி மேல ஆசை, எனக்கு பொம்பளை மேல ஆசை. ஆமா, நான் அயோக்கியன் தான்.
தின்றதுக்கு முன்னாடி பார்க்க பாருங்க.
பின்னர் ஆண்டியா?
2 3 4
அது அவர் பொண்டாட்டிடா.
5.
இது ஆண்டி சோக்கு. புடிங்க சார் அவனை, புடிங்க சார் அவனை. அங்கிள், அவன் பேர் என்ன தெரியுமா? மணி. மணியை சதச்சிடுங்க, அப்பதான் அவன்லாம் திருந்துவான்.
இப்ப வரண்டா.
அங்கிள், அவன் போனை வாங்கி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. பொண்ணுங்க அவ்வளவும் பொண்ணுங்க கான்டாக்ட், அந்த பொண்ணுங்க கான்டாக்டை வச்சு தனி கான்டாக்டே ஆரம்பிக்கலாம் போல இருக்கு.
பொண்ணுங்களுக்குன்னே ஒரு நம்பர் வச்சிருந்தாரு வாட்ஸ்அப். பொண்ணுங்க கான்டாக்ட் மட்டும் 600 கான்டாக்ட் வச்சிருந்தாரு டெலிட் பண்ணும்போது.
அதாவது எல்லா பசங்களும் பொம்பளை சோக்கா இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. பொம்பளைங்களே பிடிக்காத, அதாவது கேர்ள்ஸே பிடிக்காத பசங்க என்ன இல்ல மௌனம் பேசு சூர்யா மாதிரியும் பசங்க இருக்காங்க. எங்க பார்த்தாலும் ரீல்ஸ் பண்றது விடுறது கிடையாது. அங்க வரான் பாருங்க ஆளு. வணக்கம்டா மாப்பிள.
வணக்கம்டா மாப்பிள. தேனியில இருந்து.
இது மேல ரோட்ல ரீல்ஸே பண்ணக்கூடாது. இது இங்க பாருங்க, நல்லா நல்லா டான்ஸ் ஆடுறாங்க. அச்சா பௌத்த அச்சா.
ठीक है ठीक है, समझ गया।
இங்க பாருங்க, அதாங்க பசங்க பாராட்டுறாங்க பாருங்க. அதாவது நண்பர்களே, நானும் என் ஃப்ரெண்டும் மீட் பண்ணுவோம்ல, மீட் பண்ணிக்கிட்டாலே நாங்கள் சந்திரயானை பற்றி சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். இடையில ஒரு சந்திரன் வந்துச்சுன்னு வச்சுங்களேன்.
அடியே மனம் நில்லு நானிக்காதடி.
ஒரு பாய்ஸ்க்கு கொடுக்கும்போது அவ்வளோதான் ரியாக்ஷன். இப்போ பாருங்க, இப்போ சம்பவம் இருக்கு பாருங்க. அக்கா அவருக்கு பேஸ் மாறுது பாருங்க. வரே வா வாவ், என்ன சிரிப்பியா. நண்பர்களே, இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு நண்பர்களே. என்ன ப்ராப்ளம்னா, மறந்துடுறேன் டக்குன்னு.
உனக்கு என்ன ப்ராப்ளம்?
யாராச்சும் எனக்கு உதவி செஞ்சாலோ ஆத்திர அவசரத்துக்கு கடன் கொடுத்தாலோ 5 நிமிஷத்துல மறந்துடுறேன். Short time memory loss.
இதுக்கு பேர் ஷார்ட் டைம் மெமரி இல்ல, அயோக்கியத்தனம், முளை மாதிரி தனம்.
டேய் அந்த காசு அனுப்பி விட்றா.
பட அதெல்லாம் தர முடியாது.
அனுப்பி விட்றா.
என்ன மச்சான் நீ காசு தரலன்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ? நம்மளாம் என்ன மச்சான் அப்படியே பழகிருக்கோம். எல்லாருமே எனக்கு வந்து டெம்பரரி தான் மச்சான், நீ மட்டும் தான் மச்சான் பர்மனன்ட் எனக்கு.
Everything is temporary, but my best friend is pregnant. Permanent.
என்னைக்குமே நண்பர்களே, நம்ம ஒஸ்ட் ஃப்ரெண்டை கூட நம்பிடலாம், பெஸ்ட் ஃப்ரெண்டை நம்பவே கூடாதுங்கிறதுக்கு ஒரு வீடியோ காட்டுறோம் பாருங்க. கம்ப பின்னாடி இது பண்றாப்லையா. சோளக்கல்ல பொம்மை மாதிரியே கிட்டாப்ல இங்க போறாப்ல. என்ன இது மீனா ஐஸ் கட்டியா? ஏன் நம்ப கூடாதுன்னு சொன்னேன்னு தெரியுதாப்ப? டான்ஸ் பாரு.
போச்சா கோலமுத்தா. பஸ்ஸில் நாங்கெல்லாம் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் ஏதாவது பேக் வச்சிருப்போம். அதை ஏதாவது உட்காந்துருக்கிற பொண்ணு நீங்கள் ஏன் சிரமப்படுறீங்க கொடுங்க, நான் கொஞ்சம் பேக்கை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சுன்னா நாங்கள் என்னென்னலாம் நினைப்போம் அப்படிங்கிறத பாருங்க.
சரசு, நான் ஒரு முரட்டுத்தனமான ஆளு. நீ ஏதோ பாக்குறதுக்கு மூக்கு முடியுமா லட்சணமா இருக்க. உன்னை காதலிக்கிறதுக்கு 1000 பேர் இருக்கான். அவனெல்லாம் விட்டு ஏன் என் பின்னாடி அலையிற? நீ ஏதோ நம்ம அஜித் விஜய் மாதிரி அழகானவனா, நம்ம சூர்யா மாதிரி சிவப்பா இருக்கிற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறத விட்டு என்ன போட்டு ஏன் இம்சை பண்ற?
அதுவும் அந்த பொண்ணு பக்கத்துல இடம் இருக்கு உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா முடிஞ்சுது. மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணி ஃபோன் பண்ணி மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணி தான் மறுபடியும் போய் பக்கத்துல உட்கார்றது.
பரவால்ல, பக்கத்துல வந்து உட்காருங்க.
கனவிலும் நினைக்கல வாழ்க்கை தான் மாறுகிறோ.
பிப்ரவரி 14 வந்துச்சுல்ல லவர்ஸ் டே. அன்னைக்கு என்ன பண்ணேன், காத்தால கிளம்பி பைக் எடுத்துட்டு ஒரு ரோஸை வாங்கிட்டு கழுதை ஏதாவது ஒரு பொண்ணுக்கு ப்ரொபோஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க.
திருப்பதி நீ யூத் இல்ல யூத் மாதிரி.
அப்புறம் எனக்கும் ஆசை இருக்காதா? எனக்கும் வாழ்க்கையில முறைப்படி செருப்படி எல்லாமே விழுந்துட்டு எல்லாமே வாங்கியாச்சுங்க. இனிமேல தேவயானி வர்றதுதான் பாக்கி. தேவயானி மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 5 கிஸ்ஸு 4 பஸ் வாங்கி செட்டில் ஆயிடுவேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தேவயானி ஹஸ்பண்ட் ஒத்துக்கல. நமக்கு என்னங்க, நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடுவோம். இதெல்லாம் தேவையா நம்மளுக்கு?
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிரும்டா. அப்படி
இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடும்.
ஓகே, காதல் அப்ப உண்மையிலே இல்லையா?
இல்ல ப்ரோ, இதுக்கு இதுக்குமே பிரச்சனை. இதுல காதல் ஒரு கேடு.
லவ் பண்ணலாமா வேணாமா, லவ் பண்ணலாமா வேணாமா?
உனக்கு இருக்க கடன் பிரச்சனைக்கு வாழலாமா சாவலாமான்னு பாடு, அதான் கரெக்டா இருக்கும்.
கமிட்டட் ஆகிய நீங்கள்லாம் நாங்கெல்லாம் இதை பத்தி கவலைப்படுவோம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. நாங்கெல்லாம் எதை பத்தியும் கவலையப்பட மாட்டோம்.
நாங்க இதெல்லாம் பத்தி கவலைப்படாம சந்தோஷமா இருந்தோம்.
அது என்ன பிப்ரவரி 14 அன்னைக்கு 96 படத்தை வந்து மறுபடியும் ரிலீஸ் பண்ணிருக்காங்களாமே. 96 படம் நீங்க பாத்தீங்களா இல்லையா? அது ஆரம்பத்துல நல்ல காதலா இருந்தாலும் எண்டுல கள்ள காதலா மாறிடும். ஏன் நீங்க காதல்னு ஒரு படம் வந்துச்சுல, அதை ரிலீஸ் பண்ண வேண்டியதானே?
கடலில் மூழ்குபவன் முத்தெடுப்பான், காதலில் மூழ்குபவன் பிச்சை எடுப்பான். சகுனமே சரியில்லையே.
நீங்களாம் லவ் பண்ணுங்க, அதை பத்திலாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இந்த பாய் பெஸ்ட்னு ஒரு குரூப் திரியிறாங்க, அவங்கள மட்டும் மன்னிக்கவே மன்னிக்காதீங்க. அவனெல்லாம் கூகுள்ல போட்டு அசிங்கப்படுத்தணும்.
கள்ள காதலன்.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன? வீட்டுல ஒரே சண்டல, ஒரே சண்டை, சாப்பிட முடியல, வாங்க முடியல, கண்ட மணிக்கு ஏச்சி விடுது. எங்க போனபடி எங்க அத்தை கிட்ட எல்லாருமே கிழிக்க ஆரம்பிச்சாச்சு. சி, நீ மனுஷனா?
நல்ல காதலை விட இந்த கள்ள காதலன்கள் இருக்கானுங்க பாருங்க, பாய் பெஸ்டிஸ். பெண்களே உங்களெல்லாம் பயங்கரமா ஃப்ளூட் பண்ணுவானுங்க. அவனுங்களை நம்பவே நம்பாதீங்க.
கோயம்புத்தூர்ல 6 மில்லு இருக்கு, அதுல ஒரு மில்ல எழுதி வச்சிடுறேன்.
மில்லுக்காரன் செருப்புலயே அடிப்பான்.
மெட்ராஸ்ல 3 கப்பல் ஓடுது, அதுல 1.5 கப்பல் உனக்கு எழுதி வைக்கிறேன்.
டேய், கப்பல்காரன் உன்னை கடல் பிடிச்சி தள்ளி விட்டுருவான்.
எங்க பார்த்தாலுங்க இந்த லவ்வர்ஸ் தொல்லை தாங்க முடியலங்க. ஸ்கூல்லன்னா ஸ்கூல்ல உட்காந்துருக்காங்க, காலேஜ் போனா காலேஜ்ல உட்காந்துருப்பாங்க, எங்க பார்த்தாலும் வேலைக்கு போனா வேலையிலயும் எங்கேயாவது ஒரு தனி குரூப்பா உட்காந்துக்கிட்டு ஏதாவது கடலை போட்டுட்டு இருப்பாங்க. யாரா நீங்கெல்லாம்?
என்னதான் பிரச்சனை? ஓப்பனா இப்ப சிரிக்காத. நீ சிரிச்சா எனக்கும் நீ சிரிப்பண்டா. நானு என்ன கம்பளெல்லாம் ஊத்துட்டுக்கிற, முடியெல்லாம் இவ்வளவு ஷார்ட்டா கட் பண்ணிட்டுக்கிற.
நண்பர்களே, நீங்கள் காதல் பண்ணுங்கள், கண்ட கர்மத்தெல்லாம் பப்ளிக்ல வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. எங்க பார்த்தாலும் காதல் காதல் காதல்.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல் காதல், எல்லா படத்திலும் காதல்.
கல்லு கல்லு பார்க்கல தானே?
எவனாச்சும் ஜோடி
நீங்க என்ன பண்ண கூடாது. எவனாவது ஜோடியா எங்கேயாவது உட்காந்து சுத்திக்கிட்டு இருந்தான்னு வச்சுங்க,
ஓகே
உங்களுக்கு கொலை கேஸ் நான் காப்பாத்துறேன்.
நான் காப்பாத்துறேன், நான் உள்ள போறேன் உனக்கு பதிலா.
லட்ச ரூபா செலவு பண்ணா நான் காப்பாத்துறேன். ஆனா நீங்க வந்து முதல் அடி ஒரே அடி அடிக்கணும்.
ஆமா, ஒரே அடி.
அவ்வளவு கொலவெறி மாப்பிள்ளைக்கு.
சோடி அப்படியே அடி.
ஒரு புதருக்குள்ள ஒண்ணு கடிக்க முடியலங்க. ஒரு தனி மண்ணுக்கு ஒண்ணு கடிக்க இடமில்லை என்று ஜகத்தினை அழித்திருவோன்னு சொல்லிட்டு வள்ளுவர் இல்ல, வள்ளுவர் இல்ல, வள்ளுவர் பொண்டாட்டி வாசுகி சொல்லியிருக்காங்க. கும்பல் கும்பலா உட்காந்துருக்கீங்களா எங்க பார்த்தாலும்? லவ்வர்ஸ் டே அன்னைக்கு புதரெல்லாம் உங்களை பார்த்து பதறுதுடா.
இதுதான் நம்ம பெட்ரூம். நாதா ராஜா, நீதா ராணி.
இப்ப பசங்கெல்லாம் பொண்ணுங்கள்ட்ட ஃப்ளூட் பண்றாங்க இல்லையா, அது மாதிரி பொண்ணுங்க வந்து பசங்கள்ட்ட ஃப்ளூட் இல்ல, பெரிய சைஸ் நாதஸ்வரமே பண்ணி கடைசியில சங்கூதிட்டு போயிடுவாங்க. எதை சொன்னாலும் நம்பிடாதீங்க.
நான் உன் கூட 100 வருஷம் வாழணும்.
லவ் பண்ற பையனை லைஃப்ல ஜெயிக்க வைக்கிறது தான் பிடிக்கும்.
உனக்கெல்லாம் நான் செட்டே ஆக மாட்டேன்.
உங்க கூட நான் என் வாழ்க்கை வாழணும். I'm in love with you, Surya.
அதனால யாரும் போய் வாலண்டரியா போய் மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி சிங்கிள்ஸ் யாரும் வருத்தப்படாதீங்க. போன ஜென்மத்துல நரம்பு தளர்ச்சி நற்பணி மன்றத்தோட தலைவர் ஒருத்தர் இருக்காப்ல, ஃபார் my பாய். அவர் வந்து லவ்வர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, சேர்ந்துருக்காங்களே, அவங்க இருக்கிற இடத்துல களத்துல இறங்கி இருக்காப்ல.
பதட்டப்படாதீங்க மாமா.
தலை துண்டா
மாமா, தலை துண்டா, கழுத்து துண்டா, குடலு துண்டா, ஈரல் துண்டா, சும்மா தனித்தனியா பிரிச்சு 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 வச்சிடுறேன்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக மாமா.
பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு பசங்க என்னென்னலாம் பண்றாங்க ஓகேங்களா, அவங்கள லவ் பண்ண வைக்கிறதுக்கு சொல்லுங்க.
டைம் வேஸ்ட் பண்றானுங்க, டைம் வேஸ்ட் பண்றானுங்க.
எவ்வளவு பெரிய விஷயத்தை எவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டாரியா, வேற லெவல்யா நீங்க. ஆரம்பத்துல ஒரு கண்டென்ட் பார்த்துட்டு இருந்தோம்ல பாய்ஸை பத்தி, அதை அப்படியே ட்ராக் மாதிரி போயாச்சு. அதை மறுபடியும் ரிட்டர்ன் பார்ப்போம் வாங்க.
ஜூம் போடா, ஜூம் போடா, சந்திராயன் இருக்கான்னு பாப்போம்டா.
சந்திராயனா?
டேய் ஆமா, இன்னைக்கு தான்.
என்னடா மொபைல் கேமரால சந்திராயனை பாக்குறீங்க?
நான் பாத்துட்டேன்டா.
பாத்துட்டேனா?
அந்த ஓரத்துல தெரியுது பாருமே.
உண்மையிலேவா?
அந்த மேகத்துக்கு கீழ
யாரு பொண்டாட்டி பத்தலையோ அவனுக்கு தான் தெரியும்.
ஆமா, மஞ்சள்.
அது ஃப்ரெண்டு எதை சொன்னாலும் நம்பிடுங்க. வெள்ளக்காக்கா பறக்குதுன்னா நம்பிடணும், இல்லைன்னா அதுக்கு ஒரு ஸ்டோரி சொல்லி நம்மள கழுத்த இருப்பான். வீட்டுல பாய்ஸோட முதல் அச்சீவ்மெண்ட் என்னங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. பாலை எப்படி பொங்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் விஷயம். பொங்க விட்டுறாதீங்க. ஓகே, பொங்குது பொங்குது பொங்குது, சீக்கிரம் சீக்கிரம், ஆஃப் ஆஃப். Super super. எப்பவுமே நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா பொண்ணுங்களை விட பசங்க தான் வந்து சமையல்ல வந்து கெட்டிக்காரங்க, ரொம்ப அருமையா சமைப்பாங்க. ஹோட்டல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? ஏன் அவ்வளவு டேஸ்டா இருக்கு? எல்லாம் நம்ம பய தான்.
தினமும் இதான் நடக்குது.
ஏன்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
அண்ணே, உங்க கையில பிரஷ் என்னமோ விளையாடுது.
உங்க பொண்ணு வந்து காலை தூக்கி எங்க வேணா வைக்கலாம், மூஞ்சில கிஞ்சில கூட வைக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் கோபம் வராது, எந்த அப்பாவுக்கும் கோபம் வராது. இதுவே பசங்க செஞ்சுட்டா தூக்கி போட்டு மிதிக்கிறது. இச்சனால இழிச்ச வாயம் தானே.
புதல்வா புதல்வா வா புதல்வா புதல்வா வா புகழ் பூக்கள் தூவிட புவி எங்கும் பாரடா மகனே மகனே வா. ரத்தமாரே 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 மொத்தமாரே ரத்தமாரே மொத்தமாரே ரத்தமாரே.
என்னோட படிச்சவனால என்ன வேலை தெரியுமா செஞ்சுட்டு இருக்கானுங்க?
கலெக்டராவா இருக்க போறாங்க.
செலவு வச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ரைட்டு.
இன்னொருத்த மைக் செட் போட்டிருக்கிறியா?
சூப்பரு. எல்லாம் இன்ஜினியரிங் படிச்சவனா இருப்பாங்க.
ஓட்டோ ஓட்டிக்கிறியா?
ஓகே.
ஒருத்தன் கொஞ்சம் ஜென்டில்மேன் மாதிரி.
ஜென்டில்.
இன்னொருத்தன் பங்குல வேலை செஞ்சுட்டு இருக்கியா?
பெட்ரோல் பங்க்ல. ஓகே.
இன்னொருத்தன் மரம் ஏறிக்கிறியா? எப்படி நம்ம கூட்டாளி?
ஆமா, இதான் நிலைமை. இன்ஜினியரிங் படிச்சுட்டா பெரிய வேலை கிடைக்கும், பெரிய சம்பளம், வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. இன்ஜினியரிங் படிக்கிறவனெல்லாம் இஞ்சி மரப்பா விற்கிறவங்க கூட கல்தா மட்டையில அடிக்கிறானுங்க. இப்ப
நான் தானே சேர்மணிமன் சண்முகம், இங்க தானே ஒயின் ஷாப்ல வேலை செய்யறேன்.
ஹைதராபாத் ரயில்வே ஸ்டேஷன்ல கம்பார்ட்மெண்ட் கிளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் தானே செல்வராசு, இங்கதான் சாக்கடை வேலை பாக்குறேன்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் நீங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வேற என்ன ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம். பை.
டக்குரு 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 டங்கி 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 டும்.